வாடா வாடா வாடா, நீ தானே வாடா.
காட்டுறேன்.
ஆ சரி.
எத்தனை போயிடணும், எத்தனை போய் இப்படி வச்சுக்கணும்.
ஆ ஏய் டேய் டேய் கோகுலே, இது
குட்டியா? டேய் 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 டேய், நான் செத்துட்டேன் ஞானா. டேய்
ஏய் நானும் ஏறிட்டேன். ஏறு, ஏறிட்டான். ட்ரை பண்ணு. அது யார் எடுத்துட்டு வருவா?
ஏய் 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 நிதிஷே, ஏய் நான் கஷ்டப்பட்டு தூக்கின்னு போறேன்.
நே இருடா,
டேய் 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 நீ உர்றா.
ஏய் இருடா இருடா, உ- உன்- உன்னோட திறமையை நான் இப்ப பாக்குறேன்டா. நான் என்ன வழுக்குது?
டேய்
ஆ விட்டேன்டா விட்டேன்டா.
டேய் டேய் டேய், நான் தூக்கி நத்தை விட உங்களுக்கு பொறுக்கலையா?
வாடா வாடா வாடா, நீ தானே வாடா. ஐயோ
என்னண்ணா இது இது போதுண்ணா.
ஏய் ஏய் ஏய்,
அப்போ போ, நல்லா தான் இருக்கு போ. ஏய் என்னடா நீ?
தண்டக்கர்மந்திரம், நான் மூணு தூக்கின்னு வரேன் சைலண்டா நடந்து போல.
ஏய் டானஸோட கம்பி மாதிரி இருக்கு பத்தில.
டேய் டேய், எத்தனை வாங்க எத்தனை வாங்க.
ஏய் என்னடா என்னடா என்னடா, ஏய் என்னடா என்னடா, ஏய் இங்க பாரு, இங்க வாடா இங்க வாடா.
ஏய் வர்றா வர்றா, எனக்கு தெரியாது.
ஏய் தோ பாரு தோ பாரு, இங்க வா இங்க வாடா.
நான் நான் எத்தனை வந்தேன்டா.
ஏய் இங்க வா இங்க வா.
ஆஹா முடியாது.
தோ பாரு முழு கொலை தரேன், இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா.
ஆஹா
ஒரே நிமிஷம் இங்க வாடா.
நீ எத்தனை வா.
இங்க வா இங்க வா இங்க வாடா.
ஆஹா தானா எதனா பண்ணுன்னுச்சு, நீ செத்துடு.
ஆ, நீ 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 வச்ச மாதிரியே நான் வச்சு விட்றேன். இங்க வா வா. ஆ போ.
ஏய் பேலன்ஸ் மே பேலன்ஸ் போயிடும். ஆ ஆ
ஆ போடா.
ஏய் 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 ஏய், பிரிட்ஜ் பிளாக் பண்றீங்களா? டேய் டேய்,
ஏய் அவன் வழியில போகாதடா, தனியா போடா.
Welcome to triple E vlogs. நம்ம இன்னைக்கு வந்து ஊருக்கு வந்திருக்கோம். எங்கள் ஊருக்கு வீக்கெண்ட்னால அப்படியே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம். அப்படியே ஆ எலசுல ஒரு கொடுவா கத்தி எடுத்துன்னு வாங்கினாங்கன்னா பேனா கத்தி எடுத்துன்னு வந்து அதுக்கிட்ட சண்டை போட்டுனுக்கிறீங்க.
இருக்குது இது.
இதில் ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா?
என்னது?
ஊரில் ஆயிரம் ஆயிரம் கணக்கில் ஃபேஷியல்லாம் பண்ணுறாங்க தெரியுமா?
ஆ
ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம்லாம் கொடுத்து.
ஆமாண்டா, இது இது போடுறாங்கடா.
இதுதான் ஃபேஷியலு, ரியல் ஃபேஷியலு. கிணத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பனங்காய் சாப்பிடுவாங்க.
ம்
பனங்காய் சாப்பிட்டு இது எடு, இதில் இதை எடுத்து
மூஞ்சில போட்டுன்னு
மூஞ்சில் போட்டுப்பாங்கடா, தேய்ச்சிப்பாங்க, அவ்வளோதான். அதே தேய்ச்சிக்க வேண்டியதான். சரியான ட்ரீட்மெண்ட் இது. சன்பேக் மாதிரிடா இது.
ம்
நீ மட்டும் தான் போடுவியா சன்பேக்? நானும் போடுவேன்.
ஏய் இதெல்லாம் உண்மையில போகணும்டா. வரும்போது தான் நம்ம மூஞ்ச நம்ம வந்து காப்பாற்றிங்க. அங்கெல்லாம் ஏன் ஆயிரம் கணக்கில் கொடுத்து போவான். இது போட்டால் எப்படி பிரைட் ஆகுதுன்னு வண்டி பேர் குளிச்சா அப்புறம் மூஞ்சி
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவாங்களே.
பங்கு கடா.
இழுத்துறா.
பிரகாசமாயிடும்.
ஏய் கோகுலே, நீ ஒன்று முறுக்கு, நீ எங்க? அது எந்த குளம்டா?
இதோ இந்த கொலை தான்.
எந்த குளம் இதா?
ஆமாம், அப்படியே போட்டு. ஏய் நீயும் போடுறா.
யாருண்ணா?
இது ஹீட்லாம் குறைக்கும்டா இது உடம்புல. அப்பப்போ சூடாயிடுச்சு சூடாயிடுச்சுன்றல.
இல்லையா?
ஆ இல்லையா? வந்து சொல்லு. ம் குடுத்தல இப்படி குடி.
டேய் டேய் டேய்
சாப்பிட்டு தான் இருக்கும்.
டேய் இதெல்லாம் வந்து இதுக்குள்ள நம்ம இது குடி. அதுதான் இதை முடிச்சிட்டு நம்ம முன்னாடி வில்லேஜ் தான் இங்கே சரியான ஃபேமஸான ஹோட்டல் ஒன்று இருக்குது. அதான் அதை பற்றி ஏதாவது பேசின்னு
ஃபேமஸ் இல்லை, ஐட ஐடென்டி
என்னது ஓஜியா?
OG spot.
OG spot,
என்ன ஆம்பூர் பிரியாணி, பல்ல என்னது அது?
சென்னையில் இருக்கிற பிரியாணி.
ஐயோ, பல்லாவரத்துல ஒரு பிரியாணி கடை இருக்கேடா.
யாம் இது
ஏமா இது
யாமோ இதுன்னு எஸ்எஸ் ஹைதராபாத்.
இங்கே இடையில பத்து
முனியாண்டி விலாஸ்ல ஒரு பிரியாணி கடை இருக்குது.
கருவா ஊற்றி சாப்பிட்டோன்னா செம்மையா இருக்கும்.
போயிட்டு அதை ட்ரை பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பணங்கள்லாம் சாப்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டோம்.
இல்லை இல்லை, இந்த பனங்காய் சாப்பிட்டு போயிட்டு கிணத்துல குளிக்கிறோம்.
கிணத்துல குளிச்சுட்டு கிணத்துல குளிச்ச அப்புறம் ஒரு பசி சரியான பசி எடுக்கும்.
கிணத்துல குளிச்சுட்டு
கவா கவா கவான்னு வயிறு எப்படின்னா கவா கவானும்.
ம் கவாங்க வாணுமா? ரெண்டு விட்டனா கூட கவாங்க.
அதுதான்.
டேய் இவன் வந்து உன்னை கலாய்க்கிறதுலே இருக்கிறான் டேய்.
ஆண்டா இவன் தான் இரு, நீச்சல் தெரியாது தலைவருக்கு, கணத்துக்கு வட்டம் புச்சி தள்ளி விட்டு சா வச்சுக்கிறேன் இரு.
யாரு? மெயின்டைன் டிஸ்டன்ஸ் ப்ரோ, ஓகேவா?
மெயின்டைன் டிஸ்டன்ஸ் அங்கதான் தெரியும் பாரு.
நீ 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 கிணத்துல இருக்கன்னா நான் வந்து கரையில இருப்பேன்.
நீ நீ
நான்
இல்ல இல்ல, உன்னை உன்னை தண்ணி தண்ணியில தள்ளி விட்டு மெயின்டைன் டிஸ்டன்ஸ்
நீ எங்க வேணா இரு, மெயின்டைன் டிஸ்டன்ஸ்.
இவர் தண்ணியில இருப்பார், நம்ம கரையில இருப்போம்.
ஏ காப்பாத்தீங்களா காப்பாத்தீங்களா ப்ரோ, சோசியல் டிஸ்டன்ஸ் ப்ரோ.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை ப்ரோ.
அதெல்லாம் கிடையாது, நீ குளிக்கிற.
பண்ணி ஒண்ணுமே இல்லடா டேய்.
உன்னை யாரும் அதை கட் பண்ண சொன்னா?
யார் அதை கட் பண்ண சொன்னது?
கோகுலண்ணா, என்னதான் சிட்டியில சாப்பிட்டாலும் ஊர் நாட்டுல வந்து சாப்பிடுற
ஆ ஆ சிட்டில வந்து அதை அரைச்சி நுங்கா கொடுக்குறாங்க.
அது வேஸ்ட்டுடா.
அது அதெல்லாம் வேஸ்ட்டு.
அது கல்லா இருக்கும். அது நம்மளுக்கு அந்த
ஃபுல்லா கல்லு தான். இங்க இருந்து எத்தனை வராங்களா, அது எத்தனை வரும்போதே அந்த வெயில பட்டு பட்டு கல்லாயிடுது.
என்னதான் நம்ம அங்க பத்து ரூபா பாக்கெட்ல கவர்ல வாங்கிட்டு
பத்து ரூபா நீ வேறடா, ஆறு சோளம் ஐம்பது ரூபா. அது போய் முக்கியன்னு இருக்கான் பாரு.
வேற என்ன வேலை அவனுக்கு? அதை தவிர வேற என்ன தெரியும் அவனுக்கு?
முக்கிறத தவிரல.
முக்கிறத தவிர.
சி
அத நீ சொல்லாதடா.
ஆ குசுமூர்த்தி நீ ஏன் சொல்ற?
யாரு, நானா?
டர் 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 புரு டர் புருன்னு போடுற
அது நேச்சர்ரா அது.
நேத்து விட்டான் போடுறா எப்பா. இங்க வந்து
நேச்சா நேச்சரு எல்லாருக்கும் வர்றது தானே.
ம் நேச்சர் கால், நேச்சர் கால்.
அது வந்து என்னதுன்னா ஒரு வந்து டிசிப்ளின் வேணும், ஒரு டிசிப்ளின் இல்லை, ஒரு வந்து மேனஸ் மேனஸ் வேணும்.
ஒரு அதான் டிசிப்ளின் தான், மேனர்ஸ்
யாரும் இல்லாத இடத்துல
உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் என்னடா
ஆ
போயிட்டு
மேனஸு?
இல்ல தெரியாத மாதிரியாவது பண்ணோம்.
ஆஹ் தெரியாத மாதிரியா சொல்லிட்டு வரணும்.
இருங்க, நான் வரேன்.
எடுத்து அப்படியே டறக்குன்னு விடுறான்.
கூப்பிட்டு கூப்பிட்டு டர்ரு புர்ரு டர்ரு புர்ருன்றான்.
உங்களுக்கெல்லாம் என்னடா மேனஸு?
நாங்களாம் டீசெண்டா, நாங்க விடுறது தெரியுதா உங்களுக்கு? நானா விட்டுடுறேன்.
நாங்க வந்து இந்த நாய்ஸ் பொல்யூஷன்
விடுறியா?
ஆ
நாங்க வந்து இந்த நாய்ஸ் பொல்யூஷன் ஏர் பொல்யூஷன் எல்லாம் பண்ணல உன்னை
ம்
ஆமா, நீ நீ எல்லா பொல்யூஷனும் பண்ற.
மாரி.
நாய்ஸுக்கு நாய்ஸு.
நீங்க வந்து உலகத்துக்கு வந்து எப்படி சொல்றது, உலகத்துக்கு தெரியாம வாழ்றீங்களா? நான் வந்து உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி வாழ்றேன்.
ஐயோ ஐயோ,
நான் சாப்பிடே சாப்பிடே
ஆஹ் இதுவா எடுத்து கொடுத்துட்டு சாப்பிட்டான்.
காட்டு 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 காட்டு.
இல்ல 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 இல்ல,
ஏய் அப்படி வச்சா இருக்காதடா.
வந்துட்டேன்.
குர்ரா குர்ரா.
ஐயனார் அருவா வந்துருச்சு. ஏய் ஏடா கூடமா பண்ணாதடா.
ஏய் நான் கையை விட்டுட்டு போறேன்.
அப்புறம் ஏய் ஒஸ்டாண்டா, கண்ணே ஒஸ்டாண்டா.
ஏய் ட்ரைனிங் ப்ரோ,
எங்க கண்ணு இங்கேதான் இருக்கு.
அதுல இருக்க கண்ணுடா.
நான் என்ன நீ
எப்படா அண்ணன் தம்பி ஒரே மாதிரி காமெடி போடுறீங்க ஒரே நேரத்துல?
அது அப்படிதான். அது அது மேனுஃபேக்சரிங் எஃபெக்ட். அது
மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட். நீ கீழே உக்காந்துக்கிறியா, அதை எடுத்து வெட்டுறா.
என்னது? பணங்காய் சொன்னேன் நேரத்தில் பயந்துட்டேன்.
ஓடு ஓரளவுக்கு தான்.
ஏன்டா இப்படி பண்ற?
ஏன்டா என்னடா பண்ணா?
ஏய் நான் இங்க இருந்து இப்படி இருந்ததுடா, இத வந்து இங்க இருந்தது இப்படி இப்படி தள்ளண்டா அவன் மேல, அவன் வாயில இருந்து துப்பிட்டான்டா.
ஆ ம்
நீ பாக்குறியா? வாந்தி எடுத்து போவா நானு.
ஏடி அந்த அண்ணனோட மஜா வெட்டுறனா?
வேலைக்கு சேர்ந்துக்கிறியா? ஒரு நாளைக்கு முந்நூறுபாவா?
ஆ அங்கே இங்கே அங்கே போய் வெயில்லையும் இந்த ரேலிலையும் வண்டிலையும் ஏறிட்டு இங்கே இருந்துடலாம்.
ம் ஆ இங்கே இங்கே இருந்துடலாம்.
முந்நூறுபா சோறு போட்டுருவாங்களா?
முந்நூறுபா சோறுலாம் ஊற்றுருவான்.
அவ்வளோதான். அப்புறம் என்ன இதுக்கு மேலே என்ன வேணும்?
உன் மூஞ்ச பார்த்தா சோறு போட்டுருவாங்க.
அதோட பெஸ்ட் அதோட பெஸ்ட் ஐடியா சொல்லுவா, என் தோப்புல வேலைக்கு செஞ்சிரு.
அவ்வளோதான்.
ஆடு மா ஆடு மாடு எல்லாத்தையும் பாத்துக்கணும்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு.
சேர்த்து விடுவா?
ம் பேசிடலாம்.
ம்
டெய்லியும் கிணறு இருக்குது.
நல்லா குளிச்சின்னு ஃபேஷியல் போட்டுன்னு.
சரி, உன் டிஎலுக்கு ஃபோன் போட்டு நாளைலேருந்து நான் வேலைக்கு வரலன்னு சொல்லிட்டு
ம் ஃபஸ்ட்டு நீங்கள் வேலை வாங்கி கொடுங்க.
வேலை வாங்கி கொடுவா. இப்போ செஞ்சுட்டு இருக்க வேலையை ரிசைன் பண்ற, அப்பதான் இந்த வேலை இது பண்ண முடியும்.
அதெல்லாம் கிடையாது. உங்கள் சார் ரிசைன் பண்ணப்போ
அப்புறம் நீ இங்கேயும் சென்ட்டு அங்கேயும் டிமிக்கி கொடுத்துட்டு இருந்தேன்னா
கை கீ வெட்டிக்காத ரே.
ஏ செம்ம சார் போடா, நான் நேக்கா தான் வெட்டுறேன். வெட்டி பழக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் வருது, அதெல்லாம் வராது. ஐயோ கத்தி கத்தி உசுறு உசுறு இதெல்லாம் கத்தியெல்லாம் எவ்வளோ ஷார்ப்பாக வச்சுக்கிறாரு.
நேத்து ஒரு நேத்து ஒரு அலப்பறாச்சு தெரியுமா?
கத்தி காணா போயிச்சாடா?
என்ன பண்ணாரு?
மரம் ஏறி வெட்டி இருந்தாரு.
ஆ ஆ
மேல இருந்து கத்தி விழுந்துச்சு, மேலேயும் மாட்டிக்கிச்சு.
ஆ மாத்திரையே மாட்டிக்கிச்சு.
இறங்கி, ஆமா இறங்கி இது கொலையை வெட்ட போனாரு, மிஸ் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ
மேல ஃபுல்லா புதரு. அந்த மா இவர் ஏறின மரம் சுத்தி புதரு, மரத்துலயே மாட்டிக்கிச்சு கத்தி.
ஆ ஆ ஆ
இறங்கி குளுக்கு குளுக்கு குளுக்குறாரு, அப்பயும் வரல.
ஆ ஆ
அப்புறம் மே மேலே ஏறி மறுபடியும் இறங்கிட்டாரு. மேலே ஏறும்போதும் விழல, கீழே இறங்கி ஒரு மாதிரி ஆயிட்டாரு, ரொம்ப ஃபீல் ஆயிட்டாரு.
ஆ ஆ
என் பொண்டாட்டி பிள்ளைங்க, என் பொண்டாட்டி பிள்ளைங்கள இதான் காப்பாத்தும் அப்படி இப்படின்னு.
இந்த கத்தி பாவம்டா.
ஆமா, அதுக்கப்புறம் இந்த இது காதுக்கு கேட்டதோ என்னன்னு தெரியல, அதுவே ஆட்டோமேட்டிக்கா வந்து கீழே விழுது.
ஆ பவர் இருக்கு ப்ரோ.
ஏனார் இருக்கார் ரே.
ஏய் மேலே வெட்டுறாங்களே, அது வெட்டுற வரையும் கீழே அந்த கொலைய தொடக்கூடாது தெரியுமா?
ஆமா, தொடக்கூடாது.
ரூல்ஸ் அது. அவங்க கீழே இறங்கின அப்புறம் தான் தொடணும், வீந்துருவாங்கன்னு பயம். அதெல்லாம் நிறைய ரூல்ஸ் இருக்கு. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும்.
ஆனா இதுக்கு இதுக்கு அவ்வளவு குளிக்கவும் விழல. இவர் கீழே வந்து அழுவும்போது அது கத்தி விழுது.
ம் ஆமாண்டா, ஏய் எல்லாத்துக்குமே ஒரு பவர் இருக்குடா.
சில பேர் பயந்துன்னு கொலையை கீழே இறங்க மாட்டாங்க தெரியுமா?
ஆமா,
இந்த மாதிரி ஆளுங்களா இறங்கும் இறங்கும் போது
அவங்களுக்கு என்ன பயம்னா இங்க இருக்கிறதுங்களா.
அட்டி எல்லாத்தையும் அறுத்து முடிச்சுட்டு லாஸ்டா கீழே போட்டு அப்பதான் இறங்குவாங்க.
அதான் இப்ப கீழே போட்டேன்னு வச்சுக்கேன்.
நடுவுல கீழே போட மாட்டாங்க.
விக்கி மண்டை விக்கி மண்டை பண்ணலாம்.
ம் இதுல நுங்கு வண்டி செய்வாங்க, ஞாபகம் இருக்கானா?
சரி, சமாதானம். இதோ நெக்ஸ்ட் அதான். ஏய் ஒரு ரெண்டு வண்டி வண்டி எடுத்து வச்சுக்கிறா. போடி என்ன இருக்குடா எப்பா.
ஏய் வண்டி ரெடி. டேய்
ஏய் மூளைக்காரன்டா இவன்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
துப்புங்கடா, அண்ணனும் தம்பியும் மேலேயே துப்புங்கடா.
நீ ஒரு குப்பை தொட்டி. ஏய் சா ஏய் நான் ஏய் அவன் மேல தானே போடலாம். ஏய் சி விடு விடு, உள்ள ஃபேஷியல் ஆகட்டும்.
கோகுலண்ணா அடுத்த வேட்டை.
ஃபேஷியல் ஆகட்டுமா?
கோகுலண்ணா அடுத்த வேட்டை நம்மளுக்கு
ஆ ஆ
சரி, இது தலையில போட்டா என்னடா ஆகும்?
பின்னாடியே இருக்கு.
ம் தொங்கி நிற்குது.
நம்மளுக்கு பின்னாடியே ஒண்ணு ரெடியா இருக்கு.
திருட்டு மாங்க தின்ன போறீங்களாடா?
ஆமா, ஏன் ஆச்சுங்க?
அசிங்கமா இல்லையாடா? ஆ
ம் கடையில கடையில வாங்கி சாப்பிடுறதோட திருட்டு மாங்காய் தான் டேஸ்ட் அதிகமா இருக்கும்.
ஓனர்
டேஸ்ட் அதிகமா தான் இருக்கும்.
டேஸ்ட் அதிகம்.
தோப்புக்காரங்கிட்ட செருப்படி வாங்க போறீங்களா? சொல்லுங்க.
தம்பி செருப்படி எல்லாம் கிடையாது.
ஏன் செருப்பு அடி வாங்குற?
ஆ கட்டி வச்சிருவாங்க,
பிச்சு மரத்துலயே எந்த எந்த மரத்துல இது பண்ணி அதே மரத்துல கட்டி போட்டு
கட்டி கட்டி
கட்டி வச்சிருவாங்க.
வச்சிருவாங்க.
போட்டு நாயை விட்டு போயிடுவாங்க. அதுதான் ஒண்ணு ஹைலைட்டா இருக்கும்.
அட பாவிகளா, அந்த இடத்துல தொங்க விட்டது இல்லாம நாய்களை வேற அடியில விட்டுட்டு போயிட்டாங்களே. இதுக்கு கோபத்துல குலைக்கிறத பார்த்தா கொத்தோட புடிக்கிட்டு போயிரு போல் இருக்க ஐயா.
குச்சி கொதாரி வச்சிரும்.
சாப்பிட சாப்பிட போறீங்கன்னா சொல்லுங்க.
நீலாம் மாட்டிருக்கியாண்ணா?
நீங்க யாரோ நான்
மாங்காய் கொய்யாக்காக மாட்டிக்கிறேன், கொய்யாக்காக்கெல்லாம் மாட்டிக்கிறேன்.
கொய்யா காக்கெல்லாம் விட மாட்டோம்டா.
என்ன?
ஏய் நானும் வீக்கெல்லாம் ஓடாத ஓட்டமே இல்லை.
நான் நான்லாம் லீவுக்கு ஊருக்கு போகும்போது எங்க மாமா கூட்டு போவோம் பனங்காய் வெட்டி தரேன்னு.
ம்
போறோம் போறோம் பனங்காவே இல்லை.
ம் ம்
ஊரை தாண்டி போயிட்டோம். ஒரு ரெண்டு ஊருக்கு நடுவில் சுடுகாடு இருக்கும்.
ஆ ஆ
சுடுகாடு தாண்டி போயிட்டோம். எங்க மாமா கண்டுபிடிச்சிட்டாரு நாங்கள் போனதை.
ஆ ஆ ஆ
எங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வீடை பூட்டிட்டு எல்லாம் தேடுறாங்க. ஊரு ஃபுல்லா வந்து தேடினுக்கிறாங்க. ஆள காணோம்.
நீங்கள் பணம் கட்டி தோண போயிட்டீங்க.
ஆமா, நாங்க ரெண்டு ஊர் தாண்டி போயிட்டோம். வரோம் எல்லையிலே நிக்கிறாங்க. உச்சி அடி அடிய கேட் கேட்கணுமே, சரியான அடி.
ரெண்டு இது இருக்குது கண்ணி.
உங்க நிதிஷ் அண்ணா கூட விக்கி ஏந்திரு.
அதுதான் கல் வெட்டுவாடா.
எங்க ஆயாலாம்
டேய் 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 இருடா, நான் பிஸியா உட்காந்து வேலை செஞ்சேன்.
ஏய் இப்படி குடுறா டேய்.
என்னண்ணா அண்ணா போட்டுண்ணா.
வேணாம்.
ஏய் இதெல்லாம் இதுடா சின்ன சின்னதாக இருக்கும்டா, வேஸ்டா இது.
சரி அப்போ உனக்கு அடியில இருக்குது பாரு, எடு
இதெல்லாம் கல்.
கல்லுதான் கடுக்கா கடுக்கா.
எடு.
ஆனால் பண வண்டி கரெக்டாக இருக்கும். ஏய் இந்தா இது ஒன்று வச்சுக்கோ. இந்தா. ஏய் இப்படி குடி.
Oh my God.
ஏன் ஒரு மாதிரி கத்துறான்?
ஏய் அது கூடாண்டா, செம்மையா இருக்கும்டா அது. வாங்கடா வாங்கடா.
வேணுமா?
பரவாயில்ல குடு
பரவாயில்ல கூட, நாங்க
குடி குடி
குடு, பரவாயில்ல குடு.
நாங்க அதெல்லாம் அசிங்கப்பட மாட்டோம்.
குடி. ஏய் இந்தாடா ஒரு ஒரு குச்சி வண்டி ரெடி பண்ணி அஞ்சா ஓட்டலாம் நம்ம வண்டி. போலாமா? நெக்ஸ்ட் எங்க?
ஓ இங்க
நைஸாக போகும்போது தூக்கின்னு போயிடலாம். அங்கே தான் உட்காந்துக்கிறாரு தோப்புக்காரி.
Facial bro, facial.
ஆ தடவு தடவு ப்ரோ, நீ தடவு ப்ரோ, நீ என்ன தடவுறியோ தடவு ப்ரோ.
தடு தடு ப்ரோ. உனக்கு அடியில இருக்க தெடி இல்லை, இவனுக்கு அடியில இருக்க தெடு.
என் அடியில இருக்கிறது தானே இப்போ உங்களுக்கு கண்ணு ஊத்துது. சொல்றேன் கடாசிரண்டா.
ஒன்னு ஒன்னே ஒண்ணு
ஏய் கையை,
ம் ம் அப்படிதான் போகாது.
வெட்டு, ஒன்னே ஒண்ணு வெட்டு.
ஏய் உன் மேலாம் எதுவும் படாதடா.
ஏய் அந்த பக்கம் துப்பாண்டா, இந்த பக்கம் ஏன்டா துப்பின்னு இருக்கு?
ஏய் அப்பெல்லாம் இப்படிலாம் நோண்டிலாம் சாப்பிடக்கூடாதுடா. இந்த இந்த கெட்ட விரல் இருக்குல்ல,
நோண்டி இருக்கிறான்டா. ஏய் இரு வரேன்.
உனக்கு புரியாதுடா, அதெல்லாம் விட்றா. இது என்னோட டெக்னாலஜிடா, இது டெக்னாலஜி
டெக்னாலஜி கண்டுபிடிச்சி வச்சுக்கிறது.
டெக்னாலஜி டெக்னாலஜியா.
டெக்னாலஜி.
Tecnologia! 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 Tecnologia!
சொல்லித்தரேன் பேர். இந்த இருக்கிறா first thumb finger.
ம் thumb finger.
Okay, this last.
Okay, this last
Okay, take it to your mouth.
mouth.
Okay, you have to press inside.
Okay, உள்ள என்ன பண்றேன்னு எனக்கு தெரியலையே.
Press.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன.
See, you have to press. Okay, அமுகணும்.
press. ம்
அமுக்கு இது கல்லாகிறதுனால வரல.
இப்படி எப்படி பண்றான்டா அவன்.
ஏய் ஆமா, இது பாரு, நான் ஒரு கொலை சாப்பிட்றேன். அது கல்லா,
ஏய்
வேணாம் வேணாம், ஓடு,
ஏய் அது கல்லாகுதுடா, அதனால வரமாட்டுதுடா.
இந்த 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 இப்படி இருக்கா?
நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ஒரே நிமிஷம் கம்மி.
ஆ வேணாம் வேணாம், நீ நீ அப்படியே சொல்லு.
நான் உள்ள சாப்பிட.
சேர்ந்தா இதுல பண்ணு, இதுல பண்ணு, உள்ள பண்ணு.
ஏய் அப்புறம் சொல்ல மாட்டா.
சரி இது பாரு, இது பாரு,
ஏய் இது நல்லா இருக்கு, இது தரமாட்டேன், நீ சாப்பிட்டுடு.
இரு இருக்கா.
ஏய் நான் சாப்பிட மாட்டேன், சீரியஸா சாப்பிட மாட்டேன்.
இதுல பண்றா, ட்ரையல் பண்ணி காட்டுறா அதுல.
ஏய் சீரியஸா சாப்பிட மாட்டா, நேச்சுரலா பண்ணும்.
ஏய் அது வந்து நேச்சுரல் நேச்சுரலா பண்ணாதான்.
ஒரே நிமிஷம்
நான் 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 சொல்லி தரேன்.
ஆஹா
ஏய் அவன் சொன்னா கண்டிப்பா சாப்பிட்டுருவான். நான்லாம் லைட்டா காமிச்சிட்டு விட்டுருவேன்.
ஆஹா.
நான் சாப்பிடலாம் மாட்டேன்.
ம்
சரிதா?
ம் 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 ஆ ஆ ஆ
இப்படி வச்சுக்கணும். இந்த லாஸ்ட்ல வச்சுட்டு இந்த தம் ஃபிங்கர் இருக்கா, ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணா வாய் எடுத்துன்னு போயிடணும். இது நீ சொல்லி தான்டா காட்டுறேன்.
ஆ சரி.
எத்துன்னு போயிடணும்.
ஆ
எத்துன்னு போய் இப்படி வச்சுக்கணும்.
ஏய் டேய் கோகுலே, இதுதான்டா நல்லா இருந்தது, இதையும் சாப்பிட்டியடா.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
நான் சொல்லி தரேன் காமி.
உனக்கு கத்து
இங்க அவன் அவன் பண்ண மாதிரி நான் பண்ண மாட்டேன்.
ம் மய மய கத்துக்கணாண்டா கத்துக்கணாண்டா.
ஒரு
ஏய் வாயாண்ட இது எத்துன்னு போய் வைடா.
இரு, தண்ணி வருது.
ஏய் இளநீர் குடிக்கிற மாரி குச்சின்னு இது பாரு. ஏய் இப்படி விடு. எது இதுவா?
பெருசா ஒண்ணு இருக்கு. ஏய் அதான்
ஃப்ரெண்ட்ஸ்,
இரு, அது எத்தாதான் விடணும்.
அதான் அதான்
இவனுக்கு தப்பு தப்பா சொல்லி தரானுங்க, நீங்க அதெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு எப்படி சாப்பிட தோணுதோ அப்படி சாப்பிடுங்க. ஆ இப்போ இப்போ இதுல நோண்டிட்டேன்டா. இப்போ மீதி இருக்கிறது வந்து அப்படியே இப்படி உள்ள நோண்டிட்டு
ஆ ஐயோ
ஜூஸ் ஆக்கிடுவேன் உள்ளே, அவ்வளவுதான்.
ம்
நுங்கு ஜூஸ்.
நுங்கு ஜூஸ், நுங்கு ஜூஸ் வேணுமா?
ஏன் பாயசம் சே லைட்டாக சேமியா போட்டு பாயசம் ஆகிட்டேன்.
அது வீட்டில்.
வந்து சின்ன வயசு ஆச்சு ரொம்ப.
வாழ்க்கையில வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எவ்வளவு பெரிய வண்டி ஓட்டினாலும் ஃபர்ஸ்ட் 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 வண்டி இதுதான்.
ஆனாலும் ரோல்ஸ் ராய்ஸே ஓட்டினாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டின இது வண்டி தான். அதுவும் இப்போலாம் நம்மளுக்கு செய்ய தெரியும். அப்போல்லாம் தாத்தா கிட்ட போய் கெஞ்சினு, தாத்தா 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 கையிலேருந்து குச்சி ஏற்றணும், தாத்தா தாத்தா மூக்கு வச்ச குச்சி ஏற்றணும், தாத்தா தாத்தா தாத்தானாலாம் பத்து வாட்டி சொன்னாதான் ஒரு ஒரு வாட்டி ஏற்றுன்னு வருவாரு. இப்போலாம் ரேஸு இதில் பெடல் போடுவாங்க தெரியுமா?
ரேஸ் ரேஸ் நடக்குது தெரியுமா? ரேஸ்.
டியூப் இருக்குது இல்லை, டயர் டியூபு. இங்கே எடுத்து ஊசி எண்ணெய் வச்சு இங்கே வச்சிருவாங்க. ரெண்டு சைடு இப்படி வச்சிருவாங்க.
ம் ம்
இதில் ஓட்டணும்னு வச்சுக்கோ, டப்ப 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 புல்லட் வண்டினா புல்லட் வந்து அப்போ அடிக்கும் டப்ப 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 வச்சு போயினே இருங்க. அது பாட்டுன்னு பட்டை போனாங்க.
இப்போ வந்து நம்ம பணம் வண்டி இப்போ இன்னைக்கு செய்யலாம். ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் சரியான ரொம்ப ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகிட்டு இருக்கோம்.
ஏய், இது ஏன்டா இப்படி இருக்கு?
ஹைட்டே நம்ம குச்சி வச்சுக்கலாம் வாங்க.
இதுதான்.
ஏய் அது கல்லுடா, அது வெட்ட முடியாது கத்தியெல்லாம், கத்தியை வச்சிட போறேன். சரி வா பார்த்துக்கலாம்.
பள்ளிக்கரணைக்கு போயிட்டாங்கடா அவங்க.
டப டப டட்ட டப டப. இப்போ வந்து வண்டிக்கு கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு
இப்போ இங்க கயிறு போட்டு கட்டணுமோ?
ம் ம் அதான் மூக்கு வச்சதா எடுத்துன்னு வந்துட்டேனே.
ஆ ஆ
கயிறு வச்சா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அது இல்லடா,
ம்
இப்போ எப்படி இது பண்ணுவ?
அதான்டா மூக்கு வச்சதுடா. இருக்கா மூக்கு வச்சிட்டேன், அதான் லாக் ஆகிடும்.
ம் ம்
ஓட்டின்னு போக வேண்டியதான். அப்படியே டப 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 டப. வா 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 வா. ஏ தம்பிள்ஸ்டா.
ம்
ஏடி வாங்க வாங்க வாங்க.
ஒரு வாட்டி ஓட்டுறேன் இருக்கட்டும்.
ஏய் ஓடி, நீ போய் செஞ்சு கிடையாது, நீ போய் செஞ்சு.
ஏய் காட்டுறா, ஏய் காட்டுறா, ஏய் ஏய் நான் ஒரே வாட்டி ஓட்டிட்டு குத்துறேனா?
ஆஹா this is this is my வண்டி.
ஏய் ஓட்டிட்டு குத்துறேனா குர்ரா.
ஆஹா ஆஹா நீ ஒரு பணங்கா குட்டியா? டேய் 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 நான் செத்துட்டே நீ. ஆனா டேய் டேய் கொச்சியே ஓஸ்தானே. டேய் டேய் நீ ஓடுறா.
குர்றான்லாம் குடுத்தியா?
நீ நீ பணங்கா குட்டியா?
குடுத்திருந்தா நான் ஒழுங்கா ஓட்டிட்டு குடுத்திருப்பேன்.
நீ பணங்கா குட்டியா?
அப்புறம் இப்ப குடுக்கலையா உனக்கு? திருடி சாப்பிட்டல, சொல்லி தரேன்னு இப்படி நோண்டி சாப்பிட்டல நீ.
என்ன தெரியும்?
நீ திருடி எடுத்துட்டு போவா?
அதுமே திருடி எடுத்துன்னு போ. அவன் திறமை இல்லைன்னு சொல்லு, அதுக்கு நீ வண்டியை தூக்கி போடுற. ஏய் குச்சி வாஸ்தான் நீ பாருங்க, நீ கிணத்துக்கு வாடி, நீ செத்துட்டே. நீ என்கிட்ட ஜட்டியை கட்டி ஓடுறோம். எனக்கு தெரியாது. இப்ப எனக்கு நடு குச்சி வேணும். டேய் ஏய் பணங்கா பார்த்துக்கிடா. உங்க ஆள் தான் பணம் தூக்கி வச்சுனா.
ஏய் கோகுல கோகுல எடுக்கறாடா.
டேய் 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 சத்தியமா சத்தியமா பொண்டாட்டிய நண்டு கச்சிரும். ஓடி. சத்தியமா பொண்டாட்டிய நண்டு தான் கடிக்கும்.
ஏய் அழுவுறாடா.
அழுவுறியா?
ஏய் ஓடுறா, எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சாங்க.
கட்டே கட்டே.
ஏய் ஓடுறா.
வேணுமாடா?
போடுறான்ட்டேன் உன்னை. தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, போட்டுக்கோ போட்டுக்கோ, நீ கிளம்பு.
தூக்கி போடவா? கொம்பு கூட.
கொம்பு.
சரி சரி வா. சரி நான் நான் உனக்கு பிரியாணி வாங்கி தரேன்.
டாய் ஏன் பிரியாணி நீ நீ தான் வாங்கி கொடுக்குறது எனக்கு பிரியாணி தேவையில்ல.
பிரியாணி. ஏய் இங்க இங்க சூப்பரா இருக்கும்டா பிரியாணி.
ஆஹா வேணாம்.
நான் என்ன ஹோட்டல் அது?
ஆஹா தேவையில்ல, எனக்கு பணம் பணம் காண்டி தான் வேணும்.
முனியாண்டி விலாஸ்ல சூப்பரா இருக்கும்டா பிரியாணி. ரொம்ப.